வந்து திருப்புகழூர்ல நேரா திரு சாத்தமங்கை என்ற ஊருக்கு வர்றார். வந்து அங்க நீலநக்க நாயனாரை சந்திக்கிறார். சந்தித்து அவரை அழைத்துக்கிட்டு அப்படியே வர்றார். அங்கே திரு செங்காட்டங்குடிக்கு வர்றார். அங்கே சிறுதொண்ட நாயனாரை பார்த்து பார்த்து மகிழ்கிறார். சிறுதொண்ட நாயனார் என்ன செய்தார்? வரக்கூடிய ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறுதொண்ட நாயனாருடைய குரு பூஜை வருகிறது. பாருங்க, அங்கே முருகநாயனார் ஒரு அற்புதமான தொண்டு செய்தார். அது ரொம்ப தூரம்லாம் இல்லை, புகழூர்லயே ஒரே கோயில் இருக்கு. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு தினமும் முருகநாயனார் அன்றலர்ந்த மலர்களை எல்லாம் சூட்டி சூட்டி வழிபாடு செய்யக்கூடிய தொண்டு செய்கிறார். அந்த பெருமானோடு அங்கே மடத்திலே தங்கி இருக்கிறார். முருகநாயனாருடைய மடத்துல திருஞான சம்பந்த பெருமான், நீலநக்க நாயனார், நீலகண்ட யாழ்ப்பாணர், அதுக்கப்புறம் முருகநாயனார், சிறுதொண்ட நாயனார் இவர்களையெல்லாம் வைத்து தங்கி இருக்கிறார். உடனே நாவுக்கரசர் பெருமான் திருவாரூரிலே இருந்து வருகிறார். வந்த உடனே அவரு வரவேற்கிறார்கள், மகிழ்ந்து அளவில்லாத வருகிறார்கள், இறைவனை பாடி பாடி மகிழ்கிறார்கள். அப்பொழுது ஒரு பெரிய சபை கூட்டமே கூடுகிறதாம். அங்கே இருக்கக்கூடிய திருக்கூட்டத்தின் நடுவிலே இந்த திருவாரூரிலே அந்த திருவாதிரை நாளினுடைய ஒரு செய்தியை எல்லாம் நம்முடைய நம்முடைய நாவுக்கரசர் வாயின் மூலமாக அறிய வேண்டும் என்று நினைக்கிறார். அப்பொழுது அவரிடத்திலே கேட்கிறார், சாமி, இந்த திருவாரூரில் ஒரு அற்புதமான விழா நடந்ததாமே, அந்த விழாவிலே எப்படியெல்லாம் நடந்தது, யார் யாரெல்லாம் வந்தார்கள், எப்படி நடந்தது என்பதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அவரும் அதை பாடுகிறார். குறிஞ்சி பண்ணிலே அமைந்த ஒரு அற்புதமான பாடல் அது. ஐயா, அதை எடுத்துக்கோங்க. ஒரு மையப்பகுதி என்று கூட சொல்லலாம். நாலாம் திருமுறையில பாடுறார், குறிஞ்சி பண்ணுல பாடுறார். எப்படி பாடுறாருன்றத அந்த சபையில நின்று பாடுகிறார். ஒரு சபையில நம்முடைய நாவுக்கரசர் பெருமானுக்கு எவ்வளவு பெருமையை சேர்த்தார் நம்முடைய திருஞான சம்பந்தர் என்பதை இந்த பா பாடலிலே நமக்கு அருமையாக சொல்லுகிறார். ஹரிகாம்பு.